இன்னைக்கு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், படத்தை கரெக்டாக எடுக்கணும், அது வரைக்கும் மூஞ்ச சிரிச்சா மாதிரியே வச்சுக்குவோன்னு அவர் உட்காந்து. இல்லை, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொடியூசர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் வர வேண்டிய ரியாக்ஷனே இதான் சார். எது நடந்தாலும் நாம இல்லை, மேம் பொறுத்த வரைக்கும் என் சைடு வராத வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுதான் சுதா மேம். ஏன்னா இன்னும் எங்களுக்கு படம் பேலன்ஸ் இருக்கு, அதை மட்டும் விட்டுருங்க please.
Correct correct.
Ah thank you thank you thank you.
I I will take care of it. I will. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு karthi அவர்கள்?
Sardar two Sardar two வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு இருக்கு.
நானே இப்போதான் டைரக்ட் பண்ணலான்னு போனேன், ஆனால் என்னை திரும்பவும் நடிக்க கூப்பிட்டு வந்துட்டார் இந்த ரவி சார். இப்போ நான் நடிக்கிறதா டைரக்ட் பண்றதா?
நாங்க உங்களுக்கு கேமரால ஒரு சில பேருனுடைய போட்டோ காட்டுவோம் இப்ப, ஓகேயா? அவங்க இங்கதான் இருக்காங்க, ஆனா அவங்களுடைய முகம் மட்டும் உங்களுக்கு தெரியும். ஓகே, அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் வாய்ஸ் மட்டும் நீங்க எனக்கு சொல்லணும். உங்களை மாதிரி ஒரு கிரியேட்டிவ் பர்சனாலிட்டி இல்ல அப்படின்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்க கூட நம்ம இந்த கேம் ஆரம்பிக்கிறோம்.
என்ன இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அப்படிதான் சார் நான், அதனால கொஞ்சம் புரிஞ்சு பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். ஆரம்பிக்கலாமா? எல்லாருடைய முகம் வந்து கேமரால வரும். sjsurya சார் டக்குன்னு அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போறாரு. ஓகேயா? நீங்க கை தட்டினா தான் கேம் ஆரம்பிக்க முடியும். ஓகேயா? Okay, let's go. First punch ஆக போற முதல் முகம் எது? Let's have a look. என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்காரு karthi அவர்கள்?
சர்தார் டூ சர்தார் டூ வேற லெவல்ல ரெடி ஆயிட்டு இருக்கு. அதோட நாயகன் இங்க இருக்கிறாரு. ஜெயமோகன் சாருக்கும் மோகன் ரவி சார், ஜெயமோகன் ரவி சாருக்கு karthi சாருக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் சொல்ல யாருக்கும் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு நல்ல ஒரு ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு karthi சார் முகத்தை காட்டி எனக்கு பேச சொன்னது ரொம்ப சந்தோஷம். அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியான ஒரு விஷயம். வெரி வெரி பாசிட்டிவ் பர்சன். ஒருத்தன் தான் எடுத்துக்கொண்ட வேலையை வந்து ரொம்ப சிரத்தையாக முடிக்கக்கூடிய ஒருத்தர். அது எது என்ன இருந்தாலும் கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட்னா அதுக்கு நிற்பார் அவர். அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி. அவர் ஏன் ரவிமோகன் சாரோட ஃப்ரெண்டாக இருக்காருன்றது இப்போ எனக்கு புரியுது. ஏன்னா அவரும் அதே நேச்சரில் இருக்கிறது தான் ரவிமோகன் சாரும். இன்னைக்கு ஒரு பெரிய பொறுப்பு எடுத்திருக்கிறாரு. டெஃபினட்டாக ஃபீலிங் வெரி ஹாப்பி. நம்ம என்ன கோடம்பாக்கத்தில் இருக்கோமா இல்லை பாம்பே பேண்ட்ரால இருக்கோமான்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மட்டும் பின்னி எடுக்கிறாரு விஷயங்களை. நான் அவருக்காக பாருங்க, என்ன அவர் அவருடைய என்ன நல்ல மனசு இருந்தால் எல்லாரும் அவருக்காக இன்னைக்கு வந்து நிற்கிறாங்கன்னா, ஸோ அவர் சம்பாதிச்ச மிகப்பெரிய சொத்தே அவர் நண்பர்கள் தான் அப்படின்றத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக thank you so much sir, all the very best.
டக்குன்னு கலாயில இருந்து ஆரம்பிச்சு அப்படியே வாழ்த்துக்கள் முடிச்சிட்டீங்க. இன்னொரு ஒரு பஞ்ச் உங்களுக்காக இருக்கு, ஒரு ஸ்பெஷல் பஞ்ச்.
நீங்க சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்கிறீங்க, நான் பெரிய மனுஷத்தனமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சார் எல்லாம் கேட்க சொல்றாங்க சார், அதனால கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம். அடுத்த பஞ்ச் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். அடுத்த முகம் இதோ.
இதுதான் சார் உங்க டக்கா? பாஸ் என்ன பாஸ், காதுல பத்து பேர் கத்துறாங்க, க்ளோஸ் இப்ப வந்துருச்சுப்பா. ஓகே, அவருக்கு தெரியும். இவரு இவருடைய மைண்ட் வாய்ஸ்ல இப்ப என்ன ஓடிக்கிட்டு இருக்கு சொல்லுங்க நீங்க.
இவரை பார்த்தோன்னே நமக்கு வர்றது அஹ், இவர் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். என் மைண்ட்ல என்ன வாய்ஸ் வருது அவரை பார்க்கும்போது அதை தான் நான் சொல்ல முடியும். என்ன சார், கரெக்டு தானே சார்? ஏ, ஏ- எங்க டான் அவரு என்ன இன்னைக்கு மதராசியா கலக்கிட்டு இருக்காரு. ஓகே தானே? எல்லாமே ப- எல்லாம் ஒரு படத்தோட ரெடியா இருக்காங்க. அப்படி பேங் ஆனா எல்லாமே லான்ச் ஆக போகுது, ரிலீஸ் ஆக போகுது.
அங்க எஸ்கே கிட்ட போய் இவருடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுடலாம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஆ, இது இன்னும் கொஞ்சம் நேரம் போகும் அங்கே ரெடி ஆகுற வரைக்கும். ஸோ அந்த கேப்பை தான் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். இது தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் மாதிரி எல்லா ஈவெண்ட்லேயும் நடக்கிறது தான் இது.
கண்டுபிடிச்சிட்டீங்களே.
பட் என்ன, யாராவது ஒருத்தர் பஞ்ச் பண்ணி அவங்க மைண்ட் வாய்ஸை நான் சொல்லணுமா? பட் இங்கே இருக்கவங்க மைண்ட் வாய்ஸ் எல்லாம் ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாது. ஆ அதில் ஓகே. இன்னைக்கு ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி முடிக்கணும், படத்தை கரெக்டாக எடுக்கணும். அது வரைக்கும் மூஞ்ச சிரிச்சா மாதிரியே வச்சுக்குவோன்னு அவர் உட்காந்து. இல்லை, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரொடியூசர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் வர வேண்டிய ரியாக்ஷனே இதான் சார். எது நடந்தாலும் நாம அப்படின்றது. பட் உங்களுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, உங்களுடைய மனசுக்கு, நீங்க இவ்வளோ பேரை சம்பாதிச்சிருக்கிறதுக்கு, ஆஹ் இந்த ஸ்டுடியோஸும் சரி, இதுல வரப்போற படங்களும் சரி, சூப்பரா வரும் சார், பிளாக் பஸ்டரா வரும். ஸோ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொலாபரேட் பண்றோம்னு பேசியிருக்கோம். அதெல்லாமும் டெஃபினட்டாக நடக்கும். அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததுல. அவரை பத்தி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, நான் அப்புறம் சொல்றேன்.
இல்ல இல்ல, இது வந்து மைண்ட் வாய்ஸ் கேம் மட்டும்தான். அவருடைய வாழ்த்துக்கள் ஆப்வியஸ்லி நீங்க வந்து ஸ்டேஜ்ல சொல்வீங்க. And we have lots of questions for you. இன்னும் ஒரே ஒரு பஞ்ச் உங்களுக்கு, and then I'll move on to the next person. ஓகேயா? டக்குன்னு நீங்க பஞ்ச் அடிச்சாதான் அவருடைய பஞ்ச் டைலாக் நம்ம எல்லாருமே கேட்டு ரசிக்க முடியும். ஆ, உங்க மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னு அவர் சொல்ல முடியாது, சொல்ல முடியற நிலைமையில இல்ல உங்களுடைய தாட்ஸ்ன்னு அவர் சொல்லியிருக்காரே. இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க பதிலுக்கு?
sjsurya சார்க்கா?
ஆ, என்ன ஓடிட்டு இருக்கு இப்ப?
நானே இப்போதான் டைரக்ட் பண்ணலான்னு போனேன், ஆனால் என்னை திரும்பவும் நடிக்க கூப்பிட்டு வந்துட்டார் இந்த ரவி சார். இப்போ நான் நடிக்கிறதா டைரக்ட் பண்றதா எதை பண்ணணும்னு தெரியாம இருக்கேன். ஆனால் அவர் எல்லாமே பண்ணுவார் அவரு.
ஸோ அப்படிதான் எஸ்ஜேஎஸ் சார்.
பக்கத்துல இருக்கிற உங்களுடைய டிரெக்டர்னுடைய mind voice.
சூப்பர். நீங்க Sudha மேம்க்கு மட்டும் க்ளோஸ் அப் வைங்க, அவங்க மைண்ட் வாய்ஸ் அத்தனையும் நான் சொல்றேன் இப்போ.
Ah okay, come on come on, அந்த க்ளோஸ் அப் மட்டும் வைங்க, அங்க க்ளோஸ் அப் மட்டும் வைங்க.
கவலைப்படாதீங்க.
ஆ ஏன்னா அவ்வளோ ஸ்வீட்டா அவங்கள வந்து ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாங்களா, அதனால தான் கேட்டேன் அந்த சைட்ல இருந்து. ஆமா, சான்ஸே இல்லையா?
இல்ல மேம் பொறுத்த வரைக்கும் என் சைடு வராத வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுதான் சுதா மேம். ஏன்னா இன்னும் எங்களுக்கு படம் பேலன்ஸ் இருக்கு, அதை மட்டும் விட்டுருங்க please.
Correct correct.
Thank you thank you thank you thank you Bhavana,
I I will take care of it. I will take care of it. Thank you, thank you Siva, thank you so so much as always. Take care of it.
thank you thank you Bhavana.
Thank you, thank you Siva, thank you so so much as always. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கா?
எல்லாருக்கும் வணக்கம். Good morning. Good morning. வணக்கம், வணக்கம்.
நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்க.
எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களே, உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் இப்போ என்ன சொல்லுது?
ஐயோ, இவ்வளோலாம் இன்ட்ரெஸ்டிங்காக யோசிச்சு சொல்ல முடியாது.
சரி, உங்களுடைய ஃப்ரெண்டோடைய முகத்தை நாங்க காமிக்கிறோம்.
I just wishing him best.
அ- இப்போ இப்போ அவருடைய மைண்ட் வாய்ஸ்
Very happy. ரவிகா அதான் சிவா சொல்லிட்டாப்லையே, ப்ரொடியூசர் ஆனவங்க கஷ்டம் ப்ரொடியூசருக்கு மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி. அதனால தான் அந்த ப்ரொடக்ஷனுக்குள்ள நான் போவே இல்லை. ஏன்னா ரஜினி சார் வரைக்கும் அட்வைஸ் பண்ணாரு, ப்ரொடக்ஷன் மட்டும் வேண்டாம் அப்படின்னு. அதனால ஆனா I think Ravi is got பிளான்டா ரொம்ப நாளா வந்து திட்டம் போட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. நாங்க இன்ஃபேக்ட் ஒரு எனக்கு ஒரு கதையில வேற சொல்லியிருக்காரு. இவ்வளோ சீக்கிரமா அவர் ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணி இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ கிராண்டா ஒரு விஷயம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. So already is showing what he's capable of. So இன்னும் பெருசு பெருசா வரும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ.
பியூட்டிஃபுல், எவ்வளவு அழகா சொன்னீங்க. So lovely to hear. Thank you, thank you very much.
ஏம்மா இப்படி மாட்டி விடுற? ஏன் என் மைண்ட் வாய்ஸ் எப்பவுமே ரவி சார் என்னை நம்பி ஒரு படம் பண்ணுறாரு, அது பெருசாக வரணும், பெரிய ஹிட் ஆகணும், அவர் ப்ரொடக்ஷன் பெரிய ப்ரொடக்ஷன் ஆகணும்னு ஆசை.
எப்போதுமே மாட்டி விடுறது தானே.
கண்டிப்பாக நடக்கும்.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
எனக்கு என்ன எனக்கு அதான் நல்ல நல்லத்தனமாக நான் யோசிச்சேன், வேறு எதுவும் இல்லை. நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்கல. அப்படியே நான் நான் பின்னாடி நின்னு அவனை உள்ளே விடாதீங்க, சேரு போடாதீங்கன்ற மாதிரி நான் யோசிச்சேன் இல்லையா?
ஓகே, நீங்க ரொம்ப நல்லவர் தான், நல்ல நல்ல மாதிரி தான் யோசிப்பீங்க.
ம் அது கொஞ்சம் நல்லா சிரிச்ச மாதிரி சொல்லு, அதுன்னு அப்படியே ஒரு நல்ல ஒரு தான் குழா சண்டை போடுற மாதிரி. ம்
ரொம்ப நல்லவர், நல்ல மாதிரி யோசிப்பீங்க.
thank ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப தங்கச்சி.
Thank you very much. Cricket கிரவுண்ட்ல.